ஹே காய்ஸ், நானும் என்னோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா டியூட் மூவி பார்க்கலாம் அப்படின்னு எங்கள் ஊரில் இருக்கிற கருணா தேட்டர்ன்ற தேட்டர் தான் வந்திருக்கோம். இந்த தேட்டர் பார்த்தீங்கன்னா சம்திங் ஸ்பெஷல் ஃபார் மீ. சின்ன வயசில் வந்தது. அதுக்கடுத்து நான் இப்போ தான் இந்த தேட்டருக்கே வரேன். அண்ட் இந்த மூவியோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆப்பில் புக் பண்ணோம். 100 ருபீஸ் தான் வந்துச்சு எங்களுக்கு டிக்கெட்டு. ரொம்ப ஹாப்பியான டிக்கெட் ப்ரைஸ் கம்மி. போய் பைக்கை வந்து பார்க்கிங்கில் போட்டு நேராக தேட்டருக்குள்ளே போய் பால்கனி சீட்டில் வந்து உட்காந்தாச்சு. நாங்கள் போகும்போதே படம் 2 மினிட்ஸ் முடிஞ்சுச்சு. ஸோ அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைன், அந்த ஊரும் பிளட்டு 10,000. இந்த பார்த்தீங்கன்னா படம் முழுக்க வந்துக்கிட்டே தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னரில் வருது. ஸ்லோவாக வருது, லவ் ஃபெயிலியரில் வருது, சண்டை போடுற இடத்துலையும் வருது, கடைசியில் மோட்டிவேஷனாக வருது. படம் முழுக்க இந்த ஒரே சாங் தான் திருப்பி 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 வந்துக்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இதுதான் தீம் சாங். எல்லா சாங்குமே இந்த ஒரே பாட்டு தான். அண்ட் படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு அறிவாளி, ஹீரோயின் அதோட ஒரு பெரிய அறிவாளி, அந்த மாதிரி தான் படமே போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஸ்மூத்தாக ஜாலியாக போச்சு. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஹீரோ வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சு படம் அது இப்படியே ஒரு மாதிரி வைபாக போகுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹீரோ பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சோண்டாவது பலன் வேணும் அப்படின்றக்காக ஹீரோக்கு ஒரு ஹாப்பி எண்டிங் வச்சு படத்தை முடிக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த படம். ஃப்ரீயாக இருக்கிறீங்க, லாஜிக் பார்க்காம படம் பார்க்கணும் அப்படின்னா ஜாலியாக போய் பாட்டு வாங்க. ஒர்த்தான மூவியாக இருக்கும். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.